Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருக்கேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஒரு ப்ளவுஸ் பிட்டு நார்மல் 1 மீட்டர் பிட்டு இது இப்படி ஓப்பன் பண்ண உடனே ரைட் ஹேண்ட் சைடு உங்களுக்கு பிரிண்டிங் வந்ததுன்னா இந்த மாதிரி வைக்காதீங்க. ஸோ வச்சிங்கன்னா பேக் பீஸில் உங்களுக்கு பிரிண்டிங் வந்து பதியும். ஸோ அப்படியே ஆப்போசிட்டில் இந்த மாதிரி கிளாத்தை உங்களுக்கு ஆப்போசிட் சைடில் வந்து பிரிண்டிங் வர மாதிரி இந்த மாதிரி மடிச்சுக்குங்க. இதுதான் கரெக்டான பொசிஷன். ஃபஸ்ட்டு நான் ஓப்பன் பண்ண மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு பேக் பீஸில் எப்படி சொல்கிறது ஆக்வர்டாக அந்த பிரிண்டிங் வந்து தெரியும். ஸோ பிரிண்டிங் தெரியக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுங்க, கஸ்டமர் வந்து ரொம்ப லைக் பண்ணுவாங்க. இது வந்து சின்ன டிப்ஸு தான், பட் பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம கிராஸ் கட் பண்ணிடலாம். கிராஸ் பார்த்திங்கன்னா கீழே பாருங்கள் 1 இன்ச்சு கிட்டே இருக்குது. ஸோ கண்டிப்பாக நம்ம ஏற்றத்தாழ்வு கட் பண்ணியே ஆகணும். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு 2 இன்ச்சு பக்கம் வந்து நான் ஒரு மார்க்கிங் பண்ணிக்கிறேன். பேக் பீஸ் வந்து நம்ம மடித்து தைக்கிறதுக்கு. இது வந்து ஒரு புது கஸ்டமர், இது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கொடுத்துருக்காங்க. ஒரு நார்மல் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறேன், ஓகேனா நான் அகைன் உங்கள்கிட்ட ரெகுலராக கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய ஸ்டைலில் எப்பயும் போல் ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நார்மல் ப்ளவுஸை வந்து கொக்கி கிக்கி எதுவும் போடக்கூடாது. நார்மலாக இந்த மாதிரி மடித்து வச்சுட்டு கீழே அந்த கோட்டில் கரெக்டாக டச் ஆகிற மாதிரி வச்சிங்கன்னா ஷோல்டர் அந்த நெக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளாத்தில் வந்து டச் ஆகணும். இந்த மாதிரி டச் ஆகும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சைடில் வந்து ஒரு கிராஸ் வரும். கரெக்டாக இந்த கிராஸ் வந்தே தீரும். அந்த கிராஸ் எதுக்கு பார்த்திங்கன்னா இந்த டாட் பிடிக்கிறோம் பார்த்திங்களா. நான் இன்னும் கூட உங்களுக்கு மிரர் கிட்ட வந்து ப்ளவுஸை வச்சு காமிக்கிறேன். பேக் சைடு வந்து கரெக்டாக வந்து நம்ம கோடு கிட்ட வச்சதுக்கப்புறம் இந்த கிராஸ் வந்து வரும்போது இந்த கிராஸ் எதுக்குன்றதை ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. பேக் சைடு நம்ம டாட் பிடிக்கிறோம்ல, இந்த டாட்டுக்காக தான் இந்த கிராஸ் வருது. ஸோ நம்ம ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்டாக போட்டிருக்கோம் அப்படின்றது அர்த்தம். இப்போது ரொம்ப டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன், தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பக்கம் 1/4 இன்ச்சு, நெக்குலேருந்து இந்த பக்கம் 1/4 இன்ச்சு, மேலே ஒரு 1/2 இன்ச்சு, அவ்வளோதான். நெக்கு வந்து நம்ம கரெக்டாக வச்சுருக்கோம். ஸோ அப்படியே வந்து ஒரு ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம், அவ்வளோதான். இந்த பக்கம் 1/4 இன்ச்சு, அந்த பக்கம் 1/4 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்கு பாருங்கள், நான் அந்த கிளாத்து வந்து ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி ஜஸ்ட்டு ட்ரா பண்ணியிருக்கேன். ஸோ ட்ரா பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இப்போ ஆம்கோல் வந்து நான் மார்க் பண்ணுறதுக்காக கிளாத்தை இந்த பக்கம் திருப்பியிருக்கேன். கையை இந்த மாதிரி புஷ் பண்ணி வச்சுட்டு ஸ்லீவை இந்த மாதிரி வந்து மேல் தூக்குன மாதிரி வச்சுட்டு தையல்லேருந்து 1/2 இன்ச்சு மேலே ரெடி அளவு ஒரு மார்க்கிங், அவ்வளோதான். இப்போ ப்ளவுஸ் பிட்டை எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி, யோசிக்க தேவையில்லை, நீங்கள் பயந்துக்கவும் அவசியம் கிடையாது. நம்ம வந்து நெக் வந்து வரைஞ்சி எடுத்துக்கிட்டோம். டாட் வந்து சைடில் ஆம்கோல் டாட் மார்க் பண்ணணும், ஹிப்பு மார்க் பண்ணணும், ஷோல்டர் மார்க் பண்ணணும், அவ்வளோதான். 4 மார்க்கிங் தான். ஸோ நம்ம இப்போ பாக்ஸ் போட்டு எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக வந்து பாக்ஸ் போட்டு தான் பண்ணணும். நீங்கள் பிகினர்ஸாக இருக்கும் போது பழகிறது தான் வந்து உங்களுக்கு எப்போவுமே வரும். ஸோ பிகினர்ஸாக இருந்து பழகும் போதே வந்து நீங்கள் பாக்ஸ் போட்டு ட்ரை பண்ணிங்கன்னா எப்போவும் உங்களுக்கு அந்த பாக்ஸ் மெத்தட் மாறாது. நீங்கள் நார்மலாக கையிலே வளைச்சி போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அளவு ப்ளவுஸ் வச்சு ஒரு மார்க்கிங் பண்ணுறீங்கன்னும் போது கண்டிப்பாக அந்த ஃபிட்டிங் வந்து உங்களால் கொடுக்க முடியாது. என்ன கொடுக்க முடியாதுன்னா பாக்ஸ் போட்டு பண்ணாமல் வந்து கொடுக்க முடியாது. ஸோ கண்டிப்பாக வந்து பாக்ஸ் போட்டு தான் நம்ம பண்ணணும். ஸோ பாக்ஸ் எப்படி போட்டோன்றதை நம்ம பார்த்துட்டோம். இப்போது நார்மலாக வந்து பேக் சைடு வந்து நம்ம வளைவு எடுத்தோம்ல நெக்கு. ஸோ ஆம்கோல்ஸ் வச்சு நம்ம அந்த நெக்கை வந்து ஷேப்பாக வரைஞ்சி எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த நெக்கு வேணால் வரைஞ்சிக்குங்க, பட் மேலே அந்த ஷோல்டரை வந்து கம்மி பண்ணக்கூடாது. ஷோல்டர் நம்ம எங்கே டாட் வச்சோமோ அதுலேருந்து தான் ஆரம்பிக்கணும். பாருங்கள், மேலே அந்த ஷோல்டரை ஒரு டாட் கூட நீங்கள் கம்மி பண்ணக்கூடாது. அப்படி நீங்கள் கம்மி பண்ணிங்கன்னா ஃப்ரண்ட்டு ஷோல்டர் பெருசாகவும் பேக்கு ஷோல்டர் சின்னதாகவும் ஆகிடும். இப்போது ஆம்கோல் வந்து ஆஸ் யூஷுவல் கையில் அந்த ஒரு ரேகை ஒரு இன்ச்சு வரா மாதிரி ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் பாதி எப்படி எடுக்கிறது அப்படின்றத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன் பாருங்கள். டேப் வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கரெக்டாக 6 இன்ச்சு வருது. ஸோ ரெண்டாக மடித்து மார்க்கிங் பண்ணிக்கோங்க 3 இன்ச்சு. ஸோ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ரெடி அளவு தான் வைக்கணும், ஃபுல் அளவு வைக்கக்கூடாது. 4 இன்ச்சு வருது, ரெண்டாக மடித்து 2 இன்ச்சு வர மாதிரி ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. நார்மலாக கையிலேயே வளைச்சி விட்டுக்கலாம். கையில் வளைச்சாலே போதுமானது. இது வந்து ஒரு 36 ப்ளவுஸு. ஸோ ரொம்ப சின்ன ப்ளவுஸ் தான். கிளாத்தும் வந்து நம்மளுக்கு ஃப்ரீ ஹேண்டாக தான் இருக்கும். இப்போ ஆம்கோல் ஸ்கேல் வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன் பாருங்கள். ஆம்கோல் ஸ்கேல் இந்த மாதிரி வைக்கும் போது இந்த பக்கம் கோட்டில் அந்த பக்கம் கோட்டில் வந்து டச் ஆகிருக்கணும் ஆம்கோல் ஸ்கேல், அவ்வளோதான். ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டாக நம்ம கையில் மார்க்கிங் பண்ணதும் ஆம்கோல் ஸ்கேல் மார்க்கிங் பண்ணதும் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிள், யோசிக்க தேவையில்லை, பயந்துக்க தேவையில்லை, கான்ஃபிடெண்ட்டாக ஸ்டார்ட் பண்ணுங்கள், உங்களால் கண்டிப்பாக முடியும். கொஞ்சம் பொறுமை இருக்கணும். எடுத்த உடனே வந்து கண்டிப்பாக டைலரிங் வந்து கற்றுக்க முடியாது. எடுத்த உடனே கற்றுக்கிறதுக்கு டைலரிங் வந்து ரொம்ப ஈஸி கிடையாது. அதை மனசில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக டைலரிங் ஈஸி, நம்ம டைலரிங் வேலை கற்றுக்கலாம் அப்படின்னு மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. பொறுமையும் கொஞ்சம் ஒரு க்ரியேட்டிவிட்டியும் உங்களுக்கு இருக்கணும். தென் க்ரியேட்டிவிட்டினா ஐயோ இது ஒரு கோர்ஸான்னு நினைக்காதீங்க. க்ரியேட்டிவிட்டின்றது வந்து உங்களுக்கு தோணணும். ஓகே, இப்படி பண்ணலாம், இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், இந்த ப்ளவுஸ்க்கு இந்த நெக் வச்சா நல்லாயிருக்கும். அது பழக பழக தானாக வந்துடும். ஸோ எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் தான். இப்போ பேக் பீஸ் கட் பண்ணதுக்கு அப்படியே ஆப்போசிட் பக்கம் திருப்பி ரெண்டாக மடிக்கணும். மடிச்சுட்டு இப்போ ஏன் பக்கம் வந்து ஃபுல் க்ளோஸு, ஆப்போசிட் சைடு வந்து ஒரு க்ளோஸு ரெண்டு ஓப்பன் அப்படி இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. இப்போ கிராஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த கிராஸ் கட் பண்ணி தான் ஆகணும். கிராஸ் கட் பண்ணாமல் மடித்து தானே தைக்க போகிறோன்னு தயவு செஞ்சு சோம்பேறித்தனப்படாதீங்க.
அதில் கூட வந்து உங்களுக்கு ஒரு பாயிண்ட் அளவுக்கு ரைட் ஹேண்ட் சைடு ஸ்லீவ் பெருசாகவும் லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஸ்லீவ் சின்னதாகவும் வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லெஃப்டில் வச்சுருக்காங்க கொக்கி. அவங்க லெஃப்ட் ஹேண்டுன்னு எனக்கு தெரியாது, லெஃப்டில் வச்சுருக்காங்க. கொக்கி லெஃப்ட் சைடு இருக்குது அப்படின்றதுனால லெஃப்ட் சைடு ஸ்லீவ் எடுக்கக்கூடாது. நம்ம ரைட் ஹேண்ட் சைடு ஸ்லீவ் மட்டும்தான் நம்ம எப்போவுமே ஸ்லீவுக்கு எடுக்கணும். தென் ஃப்ரண்ட்டு ஷேப் மார்க் பண்ணுறதுக்கும் ரைட் ஹேண்ட் சைடு ஷேப் தான் நம்ம மார்க் பண்ணணும். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் தெரிஞ்சுக்குங்க. இப்போது தையல்லேருந்து 1/2 இன்ச்சு மேலே கீழே ஸ்லீவ் வந்து ரெடி அளவு மார்க் பண்ணிட்டோம். தையல்லேருந்து எங்கே தையல் வருதோ அதுலேருந்து 1/2 இன்ச்சு மேலே மார்க் பண்ணிவிட்டு ஸ்லீவ் கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு எடுத்துடுறோம். இப்போ 2 இன்ச்சு பக்கம் மார்க் பண்ணிவிட்டு ஒரு டாட் வச்சுக்கோங்க. ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் மாதிரி போட்டுட்டு அப்படியே வளைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஆம்கோல் ஸ்கேல் வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆம்கோல் ஸ்கேலே தேவையில்லை, பழக பழக உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணி எடுக்கும் போது ஃபிட்டிங் வேறு லெவலில் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த பக்கம் இருந்து 2.5 இன்ச்சு, ரெடி அளவுலேருந்து ஒரு 2.5 இன்ச்சு, உள்ளுக்கு வந்து ஒரு 1/4 இன்ச்சு போட்டு இப்படி ஒரு வளைவு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இதுதான் உள் வளைவுன்னு சொல்லுவாங்க. மெயின்லேருந்து 2.5 இன்ச்சு, ரெடி அளவுலேருந்து 2.5 இன்ச்சு, உள்ளே வந்து ஒரு 1/4 இன்ச்சு. நம்ம எங்கே 2.5 2.5 மார்க் பண்ணமோ அந்த டாட்டில் ஆரம்பித்து அந்த டாட்டில் முடிச்சிடணும் வளைவு. அவ்வளோதான். பார்த்திங்கன்னா இது ரெடி அளவுலேருந்து ஒரு இன்ச்சு பக்கம் எக்ஸ்ட்ரா கிளாத் வருது. வேணும்னா நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம் கிளாத்தை. ஸோ உள் வளைவு எடுக்கும் போது ஓப்பன் பண்ணிக்கோங்க. 4 பீஸையும் கட் பண்ணிடாதீங்க. மார்க்கிங் பண்ணது உள் வளைவு மட்டும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த பீஸு கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் வேணும்னா. கீழே நம்ம ஜாயின் பண்ணணும்னு அவசியம் இருக்காது. உங்களுக்கு வேணும் அப்படின்ற பட்சத்தில் அந்த குட்டி பீஸை கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸ்ட்ரா பீஸில் தான் ஜாயிண்டிங் வருது. இப்போது மெயின் ஃப்ரண்ட்டு டாட் வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிரிண்டிங் பாருங்கள், எனக்கு கீழே வந்துடுச்சு, பட்டி பக்கம் வந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரியான ப்ரொசீஜர் தான் வந்து கரெக்டான ப்ரொசீஜர். நீங்கள் பழகும் போதே கரெக்டாக பழகிட்டிங்கன்னா அந்த கஸ்டமர் எப்போவும் உங்களுக்கு ரெகுலர் கஸ்டமர் ஆகிடுவாங்க. அதை மனசில் வச்சுக்குங்க. இப்போது ப்ளவுஸ் பிட்டை இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நெக்கு வந்து ரேண்டமாக கொஞ்சம் ஒரு 4 இன்ச்சு பக்கம் மார்க் பண்ணிக்கோங்க. ஆம்கோல் வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுமே ஒன்று தான். ஸோ ஆம்கோல் வந்து அப்படியே இருக்க மாதிரி வரைஞ்சி எடுத்துகிட்டு ரெடி அளவு இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு மார்க்கிங் மட்டும் பண்ணிக்கிறேன். இந்த பக்கம் வந்து கிளாத்தில் மார்க் பண்ண முடியாதனால ஸ்கேல் வச்சு கரெக்டாக கிளாத்து மேலே வச்சுட்டு எண்டிங்கில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். பாருங்கள், ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வந்து ஜெராக்ஸ் எடுத்துட்டோம். ஆம்கோல் மார்க் பண்ண neck right left straight line, அவ்வளோதான். இப்போது அந்த பீஸை எடுத்துடலாம். எடுத்துட்டு ஆம்கோலுக்கு ஒரு பாக்ஸ் போட்டுக்குங்க. என்னடா இது மறுபடியும் பாக்ஸ் போட சொல்கிறாங்களேன்னு யோசிக்காதீங்க.
பாக்ஸ் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணும் போது தான் நம்மளால் ஒரு டைலர் ஷாப்பில் கொடுக்குற அந்த ஃபினிஷிங் வந்து நம்மளால் கொடுக்க முடியும். பார்த்திங்கன்னா ஆம்கோல் மார்க்கிங் போட்டு நடுவில் ஒரு டாட் வச்சு ஒரு வளைவு எடுத்துக்குங்க. உள் வளைவு, இந்த உள் வளைவு எடுக்கும் போது தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த கோடு போட்டோம் பார்த்திங்களா, இந்த கொக்கி பக்கம், அதில் வந்து ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. ஆம்கோல் சைடு வந்து இந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி மார்க்கிங் பண்ணிக்கோங்க. அது எதுக்காகன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். ஊக்கு பக்கம் நம்ம ஐப்பட்டி ஊக்குப்பட்டி ஜாயின் பண்ணுவோம்ல, ஸோ கண்டிப்பாக நம்ம ஒரு 1/4 இன்ச்சு மேலே வச்சு தான் நம்ம அதை ஜாயின் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக அந்த 1/4 இன்ச்சு வேணும். இல்லைன்னா வந்து ஃப்ரண்ட்டு வந்து நம்மளுக்கு டைட் கொடுக்க ஆரம்பிச்சிடும். இப்போது இந்த பக்கம் ஆம்கோல் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஆம்கோல் சைடு ஒரு டாட் பிடிப்போம். அந்த டாட் வந்து பிடிக்கும் போது என்ன ஆகும்னா 1/4 இன்ச்சு நம்மளுக்கு பேக்கை விட ஃப்ரண்ட்டு சின்னதாகிடும். ஸோ பேக்கு அதோட ஜெராக்ஸ் தான் நம்ம எடுத்திருக்கோம். அப்போ வந்து நம்ம ஆம்கோல் சைடு ஒரு டாட் பிடிக்கும் போது என்ன ஆகும்னா பேக்கை விட ஃப்ரண்ட்டு ஒரு 1/4 இன்ச்சு சின்னதாகிடும். அந்த ரீசனுக்காக தான் இந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணுறோம். ஸோ வந்து நெக்கு வந்து சும்மா ரேண்டமாக வரைகிறதுக்காக தான் நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த பக்கம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு வர நெக்கு வந்து சும்மா ரேண்டமாக போட்டு ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. மார்க்கிங் பண்ணிவிட்டு அந்த ப்ளவுஸ் பீட்டை எடுத்துருங்க. எடுத்துட்டு ஆம்கோல் ஸ்கேல் வச்சு அழகாக கரெக்டான அளவில் நீங்கள் ஒரு ட்ரா பண்ணி எடுத்துக்கோங்க. ட்ரா பண்ணும் போது கூட நான் மேலே வந்து டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை பாருங்கள். ஸோ நெக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் என்ன பேக்கோ ஃப்ரண்ட்டோ மார்க் பண்ணும் போது ஷோல்டரை மட்டும் நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இப்போது ரெடியாக நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்ல, ரெடி அளவு, அதிலிருந்து உள்ள பக்கம் கோடு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, ரெடி அளவு, அதில் வந்து கரெக்டாக பட்டி ஜாயிண்ட் எங்கே ஆகுதோ அந்த இடத்துல ஒரு மார்க்கிங்கு, நடுவில் டாட் பிடிக்கிறோம் பார்த்தீங்களா அதுக்கு ஒரு மார்க்கிங்கு, பட்டியும் ஃப்ரண்ட்டையும் ஜாயின் பண்ணுவோம் அதுக்கு ஒரு மார்க்கிங், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு ஒரு 1/4 இன்ச்சு பார்த்திங்கன்னா டாட் பிடிக்கிறதுக்கு, ரெண்டாவது 1/4 இன்ச்சு பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு டாட்டையும் பட்டியும் ஜாயின் பண்ணுறதுக்கு, அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள். இப்போது கரெக்டாக ஷோல்டர்லேருந்து நடு பகுதி எங்கே வருதோ அங்கே வந்து ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. ஏன்னா ப்ளவுஸ் இங்கே தான் வைக்கணும் அப்படின்றது பிகினர்ஸ்க்கு தெரியறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ ஷோல்டரை கொக்கி பக்கம் வர ரைட் ஹேண்ட் சைடு ஷேப் வர ஷோல்டரை ரெண்டாக மடிச்சுட்டு 1/4 இன்ச்சு கீழே இறக்கி வச்சு பட்டி எங்கே ஜாயிண்ட் ஆகுதுன்னு பாருங்கள், அதுலேருந்து 1/4 இன்ச்சு கீழே. இப்போது சைடில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த ஆம்கோல் சைடில் ஒரு 1/2 இன்ச்சு கீழே, ஏன்னா வந்து ஆம்கோல் அதாவது ஸ்லீவையும் நம்ம கீழே பாட்டமையும் ஜாயின் பண்ணுவோம். இப்போ பட்டி எங்கே வருதோ அதுலேருந்து 1/2 இன்ச்சு கீழே ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். மார்க்கிங் பண்ணி எடுத்துட்டு செகண்டாக நம்ம மார்க் பண்ணோம் பார்த்திங்களா, அந்த மார்க்கிங்கை நம்ம ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள் ஷேப் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். புரியலன்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ணுறேன். தென் நம்மளுடைய சேனலில் வந்து ஒரு 1 lakh மேலே வந்து ஒரு வீடியோ போயிட்டுருக்கு. உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுவும் கட்டிங் வீடியோ தான், ரொம்ப டீட்டெயில்டாக சொல்லி கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க சொல்லுங்கள், நான் லிங்க் தரேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போது மேலே வந்து க்ளோஸில் இருக்கும் ஷோல்டர், அதை ஓப்பன் பண்ணி விட்டுக்குங்க. ஷோல்டர் வந்து க்ளோஸில் இருந்ததை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு ஆம்கோல் வந்து கட் பண்ணிக்கலாம். ஆம்கோல் கட் பண்ணும்போது உள் வளைவு நம்ம எடுத்தோம் பார்த்திங்களா, அந்த வளைவை தான் நம்ம கட் பண்ணணும். மேல் வளைவு கட் பண்ணக்கூடாது. பாருங்கள், பட்டி வந்து அப்படியே நம்ம கீழே இருக்கிறது தான் பட்டியாக எடுக்க போகிறோம். அதை நான் டீட்டெயிலாக சொல்லித்தரேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எவ்வளோ ஒரு ஷேப்னஸாக வந்திருக்கு பாருங்கள். நம்மளுடைய அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அந்த அளவு ப்ளவுஸை வச்சு மட்டுமே நான் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா எனக்கு கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லிட்டு போனீங்கன்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும், எனக்கு கொஞ்சம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கொக்கி பக்கம் வருது பார்த்தீங்களா, அந்த கொக்கி பக்கத்தில் இருந்து மெயின் டாட்டு எவ்வளோ தூரத்துக்கு பிடிச்சிருக்காங்கன்றதை நம்ம நோட் பண்ணணும். நான் மிரர் கிட்ட வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். கொக்கி பக்கம் வந்து எங்கே இருக்குது அப்படின்றத கரெக்டாக அந்த டேப்பை வச்சுட்டு எவ்வளோ லென்த்து வருது, நான் மிரர் கிட்ட எடுத்துகிட்டு வரேன், லென்த்து வருதுன்றதை மார்க்கிங் பண்ணிவிட்டு அந்த டாட்டோட ஹைட்டு எவ்வளோ இருக்குது, ப்ளவுஸை வந்து உள்பக்கமாக திருப்பிக்கங்க. டாட்டோட ஹைட் வந்து 3 இன்ச்சஸ் இருக்குது. டாட்டோட பிரெத்து பார்க்கலாம். பிரெத்து பார்த்திங்கன்னா 1 இன்ச்சஸ் இருக்குது. ஸோ டாட்டோட ஹைட் வந்து 3 இன்ச்சஸ் பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி மார்க்கிங் பண்ணி அளவு எடுத்து நம்ம மார்க் பண்ணுறது ஒரு விதமாக இருந்தாலும், நான் இப்போ சொல்லி கொடுக்குற மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஷன்ஸே வராது. நான் அதிகமாக இப்போ மார்க் பண்ணுறேன் பார்த்தீங்களா, இந்த மெத்தடை தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் இந்த மாதிரியான மார்க்கிங் பண்ணுறதை விட ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தட் உங்களுக்கு சொல்லித்தரேன் பாருங்கள். உங்களுக்கு ஒரு சில பேருக்கு வந்து மெஷர்மெண்ட் புரியாதவங்க நிறைய பேர் சொல்கிறீங்க, எனக்கு மெஷர்மெண்ட்டு புரியலை, கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கன்றீங்க. இப்போ இந்த மாதிரி ஷோல்டர் மேலே இருக்க ஷோல்டரை வந்து ரெண்டாக மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு கீழே நம்ம டாட் பிடிச்சோம்ல, கரெக்டாக உங்களுக்கு அந்த டாட்டில் தான் மடியும். மடிச்சுட்டு 1 இன்ச்சு பிரெத்து தானே இருந்தது, ஸோ 1 இன்ச்சு பிரெத்து 3 இன்ச்சு ஹைட்டு வர மாதிரி க்ராஸாக வச்சுட்டு கரெக்டாக தையல் போட்டு எடுத்துக்குங்க. எடுத்துட்டு கொக்கி பக்கம் வருது பார்த்தீங்களா, அந்த கொக்கி பக்கம் வர்றதோட டாட்டு ஹைட்டு எவ்வளோ இருக்குன்றதை நோட் பண்ணுங்கள். நோட் பண்ணிவிட்டு கொக்கி பக்கம் வர்றதை வந்து ரெண்டாக மடிச்சுக்குங்க. ஈக்குவலாக மடித்து எடுத்துட்டு கொக்கி பக்கத்தோட டாட்டோட ஹைட்டு நம்ம ரெடி அளவுலேருந்து தான் வைக்கணும். எக்ஸ்ட்ரா 1/2 இன்ச் விட்டும் பார்த்திங்களா, அதுலேருந்து வைக்கக்கூடாது. கொக்கியோட டாட் வந்து கரெக்டாக எனக்கு 2.5 இன்ச்சு வந்திருக்கு. ஸோ 1/4 இன்ச்சு கணக்கு பண்ணி நம்ம ஒரு வளைவு எடுத்துக்கலாம். அதாவது ஃப்ரண்ட்டோட மெயின் டாட்டு மட்டும்தான் பிரெத்து நீங்கள் கணக்கு எடுக்கணும். மற்றபடி வந்து கொக்கி பக்கம் வர டாட்டையும் ஆம்கோல் பக்கம் வர டாட்டையும் நீங்கள் பிரெத்து கணக்கெடுக்க தேவையில்லை. அது 1/4 இன்ச்சு தான் எல்லாருக்குமே. ஆம்கோல்லேருந்து 5.5 இன்ச்சு தான், 36 38 எல்லாருக்குமே. உங்களுக்கு வேணால் நான் அளந்தே காமிக்கிறேன் பாருங்கள். கரெக்டாக உங்களுக்கு 5.5 இன்ச்சு தான் வரும். ஒரு ரொம்ப ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கு 6 இன்ச்சு போகும். பார்த்திங்கன்னா மேலே ஷோல்டர்லேருந்து கரெக்டாக 5.5 இன்ச்சில் தான் அந்த டாட் வரும். அந்த டாட்டோட ஹைட் வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. டாட் எங்கே வருதுன்றதை நம்ம மார்க் பண்ணிட்டோம். டாட்டோட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா 3.25 இன்ச்சு வருது. ஸோ டாட்டோட ஹைட் வந்து நம்ம 3.25 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இந்த டாட்டு தான் இந்த பக்கம் வரணுமா அந்த பக்கம் வரணுமா நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன்ஸ் வரும். இப்போ நம்ம அந்த ரெண்டு டாட்டையும் பிடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் பிடிச்சிங்கனாலே ஒரு மார்க்கிங் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகும் போதே நீங்கள் அது வந்து 1/4 இன்ச்சாக கணக்கு பண்ணி ஒரு மார்க்கிங் பண்ணிக்க வேண்டியது தான். இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றது எனக்கு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நான் ஸ்டிச்சிங் பண்ணும்போது உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லித்தரேன். இதோடைய ஸ்டிச்சிங் வீடியோ வேணும்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். பட் ஆனால் ஸ்டிச்சிங் வீடியோவில் வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியுமான்றது தெரியல. அதனால தான் நான் இப்போ ரீசன்ட் டைம் வந்து ஸ்டிச்சிங் வீடியோ அப்லோட் பண்ண என்னால் முடியல. மியூசிக் போடும்போது அந்தளவுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டீங்க. ஆனால் என்னால் மியூசிக்கை தவிர வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியல. குழந்தைகள் வந்து ரொம்ப சவுண்டு நடுவில் ஜாஸ்தியாக கொடுக்குறாங்க.
இப்போ நான் சொல்லி கொடுத்துருக்க இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நான் நெக்ஸ்ட்டு வீடியோ இந்த மாதிரியான மெத்தடில் போடலாமா இல்லை ஏற்கனவே நான் அப்லோட் பண்ண வீடியோ மெத்தட்லேயே போடலாமான்றது எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் பட்டி பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் நான் எப்படி இந்த மாதிரி ப்ளவுஸில் ஃப்ரண்ட்டு டாட்டில் கீழே கட் பண்ணுறேனோ அதையே தான் வந்து உள்வளைவு கொடுத்து பட்டியாக யூஸ் பண்ணுவேன். ஸோ எந்த மாதிரி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத நான் டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க, ஒரு அர்க்காத் பண்ணிக்கோங்க. இந்த மார்க்கிங் அண்ட் அர்க்காத் வந்து எதுக்காக பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு ஷேப் வந்து இப்போ நம்ம இந்த மாதிரி வச்சுருக்கோம் வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ரெண்டு ஷேப்பு லெஃப்ட்டு ரைட்டு அப்படின்ற மாதிரி இருக்கும். ஓகேவா? லெஃப்ட்டு ரைட்டில் வந்து இந்த ஷேப்புக்கு தான் இந்த பட்டி, இந்த ஷேப்புக்கு தான் இந்த பட்டின்றது வந்து பிகினர்ஸாக இருக்கும் போது உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஷேப்பை எடுத்து இந்த மாதிரி வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிடுவீங்க. அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு தப்பாக வந்துடும். அதனால தான் இந்த அர்க்காத் பண்ணி இந்த மாதிரி மார்க்கிங்கும் போடுறது. ஸோ ஆரம்பத்துலேயே நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது பிரித்து பிரித்து ஸ்டிச் பண்ணாமல் ஒரு நீட்னஸாக ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு லெவலில் டைலரிங் போகணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு தப்பு பண்ணாமல் ஸ்டிச் பண்ணுறதுக்கு கவனமாக பண்ணுங்கள்.
உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும், உங்களால் முடியும் அப்படின்றது உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும். இப்போ பட்டியோட செகண்ட் லேயர் கிளாத் நம்ம கொடுக்க வேண்டியது வரும். ஸோ செகண்ட் லேயரை வந்து இந்த மாதிரி எக்ஸஸ் கிளாத் இருந்ததில் நம்ம பேக் பீஸ் கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அதுக்கு ஆப்போசிட்டில் கொஞ்சம் கிளாத் இருக்கும். ஸோ அந்த கிளாத்து தான் நான் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பட்டி வந்து நம்ம வச்சுட்டு அந்த ஷேப்புக்கே நம்ம மார்க் பண்ணி மார்க் பண்ண தேவையில்ல, கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா 4 பீஸையும் ஈக்குவலாக இந்த மாதிரி வச்சுக்குங்க. வச்சுட்டு ஒரு 2 இன்ச்சுன்ற மாதிரி மார்க் பண்ணிவிட்டு கீழே ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு அப்படியே உள் வளைவு எடுத்துக்க வேண்டியதுதான். அதாவது 2 இன்ச்சுன்னு நான் சொன்னது வந்து இந்த மார்க்கிங் நான் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துலேருந்து 2 இன்ச்சு தள்ளி வரணும். அதுலேருந்து தான் நம்ம குடஞ்சி கட் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் நீங்கள் குடஞ்சி கட் பண்ணி அட்டாச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஷேப்பு பர்ஃபெக்டாக வரும். இதே மாதிரி மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத எனக்கு கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டோட பட்டியும் நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ இந்த மாதிரி மடித்து தைக்கிறப்போ உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். ஸோ மேலே இருக்க அந்த மெயின் பட்டி வந்து சின்னதாக இருக்குதுன்னு யோசிக்காதீங்க. நம்ம செகண்ட் லேயர் கொடுக்கும்போது கொஞ்சம் லென்த்து எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். ஸோ மேலே இருக்க ஃபஸ்ட்டு லேயர் மாதிரியே செகண்ட் லேயர் வந்து ஈக்குவலாக கட் பண்ணக்கூடாது. கீழே வந்து கொஞ்சம் கிளாத் விட்டு கட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸஸ் கிளாத்து நம்ம நெக் லைனில் கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த எக்ஸஸ் கிளாத்தில் வந்து நம்ம கிராஸ் பீஸ் எடுத்துக்கலாம். நெக்கோட கிராஸ் பீஸ் இது நான் அளந்தே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு சிஸ்டர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, இதை மட்டும் ஏன் இந்த ஸ்கேலில் மார்க்கிங் பண்ணுறீங்கன்ட்டு. இப்போ இந்த சின்ன ஸ்கேல் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு இன்ச்சு தான் இருக்கும், ஓகேவா. ஆனால் பெரிய ஸ்கேல் பார்த்தீங்கன்னா ஒரு 1.25 இன்ச்சு கிட்ட இருக்கும். ஸோ 1.25 இன்ச்சு வந்து பிகினர்ஸாக இருக்கும் போது நீங்கள் 1.25 இன்ச்சு பக்கம் ஒரு ஒரு இடத்துலையும் நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. 1.25 இன்ச்சு ஸ்கேலுன்ற மாதிரி நீங்கள் வாங்கிட்டு அந்த ஒரு ஸ்கேல் அளவுக்கு கோடு போட்டால் போதுமானது. ஸோ எந்த அளவுக்கு நம்ம வேலையை வந்து சிம்பிளாக வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு சிம்பிளாக வச்சுக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வேலை செய்கிற இன்ட்ரெஸ்ட்டும் வரும். சும்மா வந்து வேலையை வந்து அதிகமாக இழுத்துட்டு எப்படி சொல்கிறது, தலையை சுற்றி மூக்க தொடுற மாதிரி அந்த மாதிரியான வேலையெல்லாம் வச்சுக்கக்கூடாது. சிம்பிளாக தென் எலிகண்ட்டாக பர்ஃபெக்டாக இருக்கணும். அதுதான் இப்போ கஸ்டமருக்கு வந்து தேவையான விஷயம். என்னென்னா, அவங்க கொடுத்த அளவு ப்ளவுஸ் மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா உங்களை தவிர அவங்க எங்கேயுமே போக மாட்டாங்க. ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். கிராஸ் பீஸில் வந்து ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு லேயர் இருக்கும். ஸோ போதுமானது. சப்போஸ் வேணும்னா கூட இந்த குட்டியாக இருக்குல்ல அந்த பீஸை கூட நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை ஜாயின் பண்ணும்போது இதுவே வந்து ஒரு 10 இன்ச்சு கிட்ட வரும். ஸோ எந்த அளவுக்கு கிளாத்தை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு யோசித்து கரெக்டாக பண்ணிக்கணும். இது பார்த்திங்கன்னா ஐப்பட்டி ஊக்குப்பட்டிக்கு நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம்.
நம்ம ஃபஸ்ட்டு ரெண்டுத்தையும் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த க்ராஸாக வர்றதை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ கரெக்டாக இருக்கும். லெஃப்ட்டு ரைட்டு பிரெஸ்ட்க்கு வந்து நம்ம ஹைப்பட்டி உக்பட்டி வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். பிகினர்ஸாக இருக்கும்போது இது என்ன, இதை கட் பண்ணுறாங்க அதை கட் பண்ணுறாங்கன்னு நீங்கள் குழப்பிக்க வேண்டாம். பழக பழக எல்லாமே வந்துடும். உங்களை மாதிரி நானும் பழகும் போது மண்டையை சொரிஞ்சிட்டு தான் இருந்தேன். உங்களுக்கும் அதே மாதிரி தான் இருக்கும்னு எனக்கு தெரியும். பட் பழகும் போது வந்துடும். உங்களுடைய முயற்சியை மட்டும் கைவிடாதீங்க. உங்களுடைய அந்த ஆர்வத்தை நீங்கள் விட்டுட்டீங்க, நீங்கள் அடுத்தடுத்து முயற்சி பண்ணாமல் விட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து டைலரிங்கில் சக்ஸஸ் ஆக முடியாது. முயற்சியோட ஆர்வமும் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகலாம். Then next video என்ன போடலான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும் கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அட்லீஸ்ட் ஒரு லைக்காவது போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.